குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். இன்றைய பதிவு கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு. உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுட்டு உங்கள் ஜென்ம ராசி என்னன்னு பாருங்கள், லக்னம் என்னன்னு பாருங்கள். அந்த ரெண்டு ராசியும் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த ரெண்டு வீடியோவையும் நாங்கள் கொடுக்குறதுலேருந்து பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கடக லக்னம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கடகத்துக்கு தான் பார்க்க போகிறோம், கரெக்டாக? அப்போ கடக லக்னம் வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் கடகத்தையும் பார்க்கணும், கன்னியையும் பார்க்கணும். அது ரெண்டுலேயும் என்ன சொல்லியிருக்கோமோ அது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு நடக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கலாம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அப்போது இந்த கலவையான பலன்களை பார்த்து அதில் சொல்லியிருக்கிற பரிகாரங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதம். சரி, பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரகநிலைகள் கடகத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தில் கேது, அதே போல் அஷ்டமஸ்தானமான கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்கார். பாக்கியஸ்தானமான மீனத்தில் ராகு, லாபஸ்தானமான ரிஷபத்தில் குரு பகவான். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இதற்கான பலன்கள் அப்படின்னு தான் நம்ம விரிவாக பார்க்கணும்.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் விரையாதிபதி புதன் பெரும்பகுதி இருக்க போகிறாருங்க. இதனால் என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் முக்கியமான காரியங்களுக்காக செலவுகள் செய்கிறது. இப்போ ஒரு ஒரு கல்விக்காக ஒரு ஃபீஸ் கட்டுறது, ஒரு சுப நிகழ்ச்சிக்காக ஒரு ட்ரெஸ் வாங்குறது, ஒரு குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு நகை வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள், அதே மாதிரி வியாபார சம்பந்தமான முத முக்கியமான முதலீடுகள், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்காக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதத்தில் வந்து செலவுகள் இருக்கும். நல்ல செலவு, தண்ட செலவு கிடையாது. ஹாஸ்பிட்டல் செலவோ, ஒரு விபத்து ஏற்பட்டு அதனால் ஏற்படுற செலவோ, வண்டி ரிப்பேர் ஆகி அதனால் ஏற்படுற செலவோ, அந்த மாதிரி கிடையாது. நல்ல சுப செலவுகள். வெளிநாடு போகும் யோகம். நிறைய கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஃபாரின் கனெக்ஷன் இருக்குங்க. அது அது வந்து குடும்ப நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தாரோ ஃபாரின் போகிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். அட்லீஸ்ட் லாங் டிஸ்டன்ஸ் ஆகுது, இந்த இந்தியாக்குள்ளேயே ரொம்ப தூரமாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் முன்னமே சொன்ன மாதிரி குடும்ப உறுப்பினர்களுக்கான நல்ல சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். குடும்ப உறவுகளோட ரொம்ப காலமாக இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி அவங்களோட நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான Mesha rasi க்கு அதிபதி செவ்வாய் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காருங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்துட்டு அவர் பன்னெண்டாம் வீட்டில் தான் இருக்கார். இது வந்து உங்களுக்கு தொழில் விஷயமாக நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறது, பிற மொழி மற்றும் வேற்று மத நே நேயர்களோட வந்து நீங்கள் பேசுகிறது, அவர்களோட வந்துட்டு ஏதாவது பிஸ்னஸ் டீல் போடுறது, பழகிறது, அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். அஷ்டமத்து சனி வக்ரம் பெற்று இருக்காருங்க. இந்த வக்கர சனி இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு வக்கரமாக தான் இருக்கார். இதனால் என்னென்னா கழிவு உறுப்புகளில் எதுவும் பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கணும். அதே போல் ஜீரண மண்டலங்கள் சில நேரங்களில் சிலருக்கு தொந்தரவு கொடுக்கலாம். அது அவங்கவுங்களுடைய ஜாதக தசாபுக்தியை பொறுத்து. அப்போ என்ன பண்ணணுமோ, நேரத்துக்கு சாப்பிடணும், நிறைய நீர் தண்ணி குடிக்கணும். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள் இந்த மாதிரி ஃபைபர் இருக்கிற மாதிரி சாப்பிட்றதுக்கான அந்த வழிமுறைகளை பார்த்துக்கணும். பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பை சார்ந்த கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாதவிடாய் இந்த மாதிரியான விஷயங்களில் சின்ன சின்ன தொல்லைகள் வரலாம். நீங்கள் அந்த ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்ற மாதிரி ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த மாதவிடாய் அப்படின்ற அந்த விஷயம் தீர்வதற்கான மெனோபாஸ் காலம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிறு சிறு மனக்குழப்பம், மன உளைச்சல் இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. களத்திர ஸ்தானாதிபதி வக்ரம் பெற்று எட்டாம் வீட்டில் இருக்கும்போது புதுசாக திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த சனி வக்ரமாக இருக்கிற காலகட்டத்தில் திருமணம் செய்யறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சனி வக்ர நிவர்த்தி அக்டோபர் மாதம் முடிவுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்வது இந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம். ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் வக்ரம் பெற்று இருக்கும்போது திருமணம் நிச்சயிக்கப்பட்டு முடிவு செய்து தாலி கட்டுவது சரியாக வராது. லைஃப் லாங் நிலைச்சு நிற்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால் அது போலவே உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதும், உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதும், அதே போல் உங்களுடைய ஆறாம் இடமான தனுசுவை பார்ப்பதும், வேலை விஷயத்தில் நல்ல சுறுசுறுப்பும், சேலரிடு எம்ப்ளாய்மெண்ட் அந்த மாதிரி மாசச்சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்களா, சர்வீஸ் செக்டரில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய அந்த வேலை சார்ந்த முன்னேற்றங்கள், புதுசாக ஒரு வேலை கிடைக்கிறது, இருக்கிற வேலையிலேயே ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷன், புதுசாக ஒரு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு அதிக சம்பளத்துக்கு ஒரு வேலை, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய வேலை சார்ந்த தேடல்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேறிடும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த டைமில் வேலை இல்லாதவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் உங்களுக்கு செவ்வாயே வர்றதுனால, அவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக சிறு சிறு செலவுகள் ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த டைமில் அதுக்கான முயற்சிகள் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய கால விரயம், பண விரயத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இப்போ வந்து ரொம்ப காலமாக திருமணமாகி கல்யாணம் குழந்தை இல்லை, எனக்கு வந்து நான் ஐவிஎஃப் முறையில் இந்த சோதனை குழாய் முறையில் வந்துட்டு நான் வந்து குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படின்ற ஒரு இதில் நீங்கள் வர்றீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிகள் எடுத்தால் அது நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். நார்மல் டெலிவரியை விடவும் இந்த ஐவிஎஃப் மாதிரியான டெலிவரியில் போகிறவங்களுக்கு இந்த டைம் கொஞ்சம் வெற்றி அதிகமாக இருக்கும். காரணம், இந்த டைம் செலவு ஏற்பட்டு அதன் மூலமாக பிள்ளை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். நார்மல் டெலிவரியில் செலவு பெருசாக இருக்காதுல்ல, அதனால் இந்த மாதிரி அமைப்புகளுக்கு இந்த டைமில் வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக நார்மல் டெலிவரியில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்காதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நீண்ட காலமாக இந்த டைமில் முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் ஆகுன்றது அதோட விதி. அதே போல் உங்களுடைய தனாதிபதி சூரியன் இந்த மாதத்தில் முதல் பகுதி பதினஞ்சு நாள் வரைக்கும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிறப்பு. கையில் காசு பணம் தேவைக்கு புழங்கும். குடும்ப உறுப்பினர்களால் நல்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும். அதே மாதிரி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மரியாதை இருக்கும் சமுதாயத்தில். ஏன்னா வாக்குஸ்தானம் தனஸ்தானம், அதனால் இந்த காரகத்துவங்கள் எல்லாமே நல்ல பலமாக இருக்கும். இரண்டாவது பாதியில் அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால சகோதர சகோதரிகளுக்காக ஒரு பண விரயம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அவர்களோடு பணம் கொடுக்கல் வாங்கல் டீலிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நான் சொல்லாத மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஆரோக்கியம், கல்வி, மற்ற அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்குது. நான் சொல்லாத விஷயங்களை நீங்கள் வந்துட்டு போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. ஏன்னா கிரகநிலைகள் அந்த விஷயங்களை ஒன்றும் பாதிக்கலைன்னு அர்த்தம், அதனால் சொல்லலை. சரிங்களா? சரி, இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் மாரியம்மன். அனுகூலமான எண்கள் இரண்டு பதினொன்று இருபது. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசை வடக்கு மற்றும் வடகிழக்கு.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.